வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Aeronautics. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்கு வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ஐயாயிரத்தி அறநூத்தி முப்பத்தி ரெண்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூவேஷன் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவாக இருக்கு. பிஇ அண்ட் பிபிஇ வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வருதோ அப்போ நமக்கு வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்ட் என்ன ஃபோர்காஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியை நம்ம பார்க்கும்போது இந்த மூணு வருஷத்தில் ரெண்டு டைம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் ஆயிருக்கு, ஒரு டைம் வந்து மீட் ஆகலை. ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம்னா மாடரேட்லி ஹை ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்ப நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படியாக இருந்தால் ஹை எஸ்டிமேஷனுங்கிறது நூற்றி ஐம்பத்தி மூணாவும், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நூற்றி முப்பத்தி நாலாவும், லோ எஸ்டிமேஷனுங்கிறது நூற்றி இருபத்தி ரெண்டாவும் இருக்க வாய்ப்புண்டு. இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது முப்பத்தி ஆறு பர்சன்ட் டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் ஒம்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ மூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி எட்டு புள்ளி அறுபத்தி நாலு, எபிடா மார்ஜின் முப்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி எட்டு, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு. இதை நம்ம பார்க்கும்போது நமக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது ஹை ப்ராஃபிட்டபிலிட்டியை மெயின்டைன் பண்றாங்கன்னு. இவங்களுடைய கரண்ட் இபிஎஸ், இந்த ஆனுவலைஸ்டு இபிஎஸ் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பதினோரு ரூபா கூட, கிட்டத்தட்ட டென் பர்சன்ட் வந்து கூட எடுத்திருக்கிறாங்க. கடந்த அஞ்சு வருஷமா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அஞ்சு ஆறு வருஷமா பார்த்தோம்னாக்க, ஆறு வருஷத்துக்கு மேலேயே சொல்லலாம், ஆறு ஏழு வருஷமா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்க. இதே மாதிரியே சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினாங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறது அட்ஜஸ்ட் ஆகிட்டு அடுத்த அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு உண்டான சைக்கிளுக்கு கூட அது வந்து டேர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மாறா டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கோ இல்லாட்டி ஸ்டாக்னேஷனோ டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கோ வந்தது அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் பெரிய லெவலில் கரெக்ஷனை தவிர்க்க முடியாமல் போகலாம்.
இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுக்கு கியூ டு கியூ ரெவென்யூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் கோடி ரூபா கிட்டக்க நெருக்கி, நான் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடின்னு ஆறாயிரத்தி எண்ணூறு கோடின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகி இப்போ பதினாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு இந்த குவார்டருக்கான மார்ச் குவார்டருக்கான ரெவென்யூ இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற லெவல்ல இது நெட் ப்ராஃபிட்டும் இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு ரூபா கிட்டக்க கூடி ஐம்பத்தி ஒன்பது ரூபா ஐம்பது பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. நல்ல இது ஒரு நல்ல ஏற்றம் தான். கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஆறு percent net profit and E P S உடைய க்ரோத் ரேட் வந்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவன் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் ஜூன் மாசம் இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்ச் மாசம் நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் எடுத்திருந்தா அப்படியே ஜூன் மாசம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் எடுத்து வச்சிருந்தா நெட் ப்ராஃபிட் அது அப்படியே எண்ணூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அப்ப இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இந்த இதுல வந்து ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய் குறைஞ்சு போயிருக்கு. இதுல வந்து நமக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் குறைஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூணாயிரத்தி நூறு கோடி ரூபாய் இருந்த நெட் ப்ராஃபிட் அப்படியே ஜூன் மாசத்துக்கு அறுநூத்தி இருபது கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி குறையுது. அதுக்கப்புறம் கிராஜுவலா செப்டம்பர்ல இருந்து இன்க்ரீஸ் ஆகுது. இப்ப மார்ச்சுக்கு அப்புறம் இந்த மூணு வருஷத்துடைய ஹிஸ்டரியில இருந்து மார்ச்சுக்கு பிறகு ஜூன் மாசத்துக்கு கொஞ்சம் பெருமளவே குறையுது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பெர்சன்டேஜ்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுபத்தி ஆறு பர்சன்ட், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபத்தி ஒரு பர்சன்ட், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எண்பது பர்சன்ட். அப்ப பெர்சன்டேஜ் வந்து குறையிறது வந்து கம்மியாகிட்டே இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப ஐம்பது பர்சன்ட் கம்மியானா கூட இவன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாயாவது வருவான், குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இது ஒரு பேட்டர்னா இருக்கு. இப்ப இந்த பேட்டர்ன் இப்பவும் நமக்கு வந்து கண்டினியூ ஆக போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசம் ஃபர்ஸ்ட் குவார்டர்லி கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேட்டர்ன் ரீச் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான பாசிட்டிவ் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருந்த இபிஎஸோட டிடிஎம், இந்த இடத்துல இருந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் மெயின்டைன் ஆகிட்டு இருந்த இபிஎஸோட டிடிஎம் இந்த இந்த தடவை இந்த குவார்டருக்கு மார்ச் குவார்டருக்கு அஞ்சு ரூபா குறைஞ்சு இது டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு நம்ம சொல்லலை, ஏன்னா சீக்வென்ஸ் ஆஃப் இது வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்த ட்ரெண்டுன்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு குவார்டர் தான் குறைஞ்சிருக்கு, அடுத்த குவார்டரும் குறைஞ்சிருச்சுன்னா டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு நம்ம சொல்லலாம். அடுத்த குவார்டர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
என்ன சேலஞ்ச் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்ட்டை வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதினெட்டு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ எம்எஃப் உடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நாலு குவார்டராகவே குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூற்றி இருபத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி பதிமூணு, கரண்ட் ப்ரைஸ் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நாலு புள்ளி ஜீரோ நாலுன்னு இருக்கு. நம்ம இந்த இடத்துல ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை அசியூம் பண்ணக்கூடியது ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு, ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம அசியூம் பண்ணியிருப்போம். இது நார்மல் பிஸ்னஸ் கண்டிஷன்ஸில் ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாலு, நாலு புள்ளி அஞ்சு, அஞ்சு அந்த மாதிரி அதுக்கு மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்படி எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இவங்க ஹெச்ஏஎலுக்கு நாலுன்னு வந்திருக்கிறாங்க. இவங்களுடைய பிஸ்னஸ் பிஸ்னஸோடைய க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இப்போ அடுத்த குவார்டர் இவங்க வந்து எப்படின்னா அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் மேலே வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்களா இல்லாட்டி கீழே கரெக்ஷனுக்கு கொண்டு வர போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு டைரக்ஷன்ஸ் வந்து நமக்கு புரிதலுக்குள்ள வருங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல கணக்கில் எடுக்க கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் வருவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நூற்றி இருபத்தி அஞ்சு புள்ளி பத்து, அது ஆவரேஜ் பண்ணும்போது முப்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி எட்டுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை ரெண்டு இடத்துல நம்ம கம்பேர் பண்ண போறோம். ஒன்று வந்து எக்ஸிட், நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற இபிஎஸ் உடையும் கியூ ஃபோரோட இபிஎஸ் உடையும் கம்பேர் பண்ண போறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய இபிஎஸ் காட்டிலும் இது கிட்டத்தட்ட பத்து ரூபா கூட, இன்னும் நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் வந்து கூட இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கியூ ஃபோரை காட்டிலும் இது வந்து கொஞ்சம் கம்மி தான். கியூ ஃபோரை காட்டிலும் இது கம்மி. ஆனால் கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோர் வந்து hundred and seventy six percent க்ரோத்தில் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு huge difference Q three Q ஃபோருக்கு நல்ல பாசிட்டிவான டிஃபரன்ஸ் இருக்கிறதுனாலையும் அதே சமயத்தில் எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூடவே இருக்கிறதுனாலையும் அப்சைட் மூமெண்ட் கொடுத்துருக்கு. நம்ம போன குவார்ட்டரில் இது வந்து போன போன வீடியோ ஒன்று நம்ம போட்டிருந்தோம், ஜனவரி மாதம் கிட்ட நம்ம போட்டிருந்தோம். அவன் மார்ச் குவார்ட்டரில் இந்த பெர்ஃபார்மன்சஸ் இல்லைன்னா கீழே இவ்வளோ தூரத்துக்கு சப்போர்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம ப்ரீவியூ பார்ப்போம். சார்ட் பார்க்கும்போது அதை ப்ரீவியூ பார்ப்போம். அது படிக்கே வந்துட்டு இப்போ மேலே வந்து நல்ல ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால எகைன் திருப்பியாவே நல்லாவே அப்சைட் மூமெண்ட்டை கொடுத்துட்டான். இந்த நிலையிலிருந்து இவன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு கியூ ஃபோரை ஒட்டி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூமெண்ட் சஸ்டெயின் ஆகும். இல்லை எக்ஸிட் ஆக போகிறத இந்த இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்கான ரிசல்ட் தான் ஆக்சுவல் ரிசல்ட் வருது அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் வந்து கொஞ்சம் பெரிய லெவல்லையே இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸோட டிடிஎம் அதில் அதோட ஆவரேஜ் அதுலேருந்து சப்சிக்வெண்ட்டாக நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற லெவலுக்கு இருக்குது. ஆனால் இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி தான் ரெண்டு மடங்கு தாண்டி தான் போயிட்டு இருக்கிறான். அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம், அங்கே பார்ப்போம்.
இப்போ நம்ம சார்ட்ல போன வீடியோவோட ப்ரீவியூவை லைட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா இப்போ கரண்ட்டுக்கு வருவோம். போன வீடியோ நம்ம போடும்போது ப்ரைஸ் ரேஞ்ச் இந்த இடத்துல இருக்கும்போது போட்டோம். கிட்டத்தட்ட டிசம்பர் ஜனவரி கிட்டக்க நம்ம போட்டோம். அந்த சமயத்தில் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, அங்கேருந்து இது வந்து சப்போர்ட் அடிக்குது அப்படின்னு சொன்னாக்க இந்த மூணாயிரத்தி நானூற்றி அஞ்சு மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிற ரேஞ்சு அதை உடச்சிச்சுன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபதுலேருந்து மூணாயிரத்தி எழுபத்தி ஏழுங்கிற ரேஞ்சு அடுத்த சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் த்ரீ வரைக்கும், சப்போர்ட் த்ரீ அப்புறம் பிரேக் பாயிண்ட் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இவன் கரெக்டாக வந்து சப்போர்ட் வந்து இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபது மூணாயிரத்தி எழுபத்தி ஏழுங்கிற ரேஞ்சில் அவன் சப்போர்ட் எடுத்துட்டு எகெயின் திருப்பி அதிரி புதிரியான ரிசல்ட் இங்கே இந்த side hundred and seventy six percent வந்து க்ரோத் இருக்கு Q three Q four, then ஆவரேஜுமே நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே பாசிட்டிவ் டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால எகெயின் திருப்பி அவன் ஆரம்பிச்ச இடத்துக்கு எங்கேருந்து வந்தானோ அந்த பாக்ஸ்குள்ளேயே வந்திருக்கிறான். இதுக்கு மேலே என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் எடுத்திருக்கிறது ஆர் ஒன்லேருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டுலேருந்து மூணாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆர் டூ மூணாயிரத்தி நானூற்றி பதினாலுலேருந்து மூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு, ஆர் த்ரீ நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்னுலேருந்து நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஆர் ஃபோர் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஆர் ஃபைவ் ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு. இப்போ அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு இவன் வந்து இவன் வந்து இங்கே கியூ ஃபோரை ஒட்டி அவன் எடுத்தான்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒம்போது அந்த ரேஞ்சை ஒட்டி எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து அப்படியே வந்து மேலே போகிறதுக்கு மேலே அப்படியே பூஸ்ட் ஆகி இவன் வந்து ஆர் ஃபைவோட ரேஞ்சு ஆர் ஃபைவோட ரேஞ்சுக்குள்ளே எங்கே வேணும்னாலும் ஃபிட் ஆகலாம். இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சப்போஸ் இவன் ஆவரேஜ் ரிசல்ட்டு தான் எடுக்கிறான், அந்த முப்பத்தி ஒன்று அந்த நாற்பதுங்கிற ஆவரேஜ் ரிசல்ட்டை ஒட்டி தான் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சமாக ஒரு லிஃப்ட் கொடுத்துட்டு இந்த ரேஞ்சோட ஹைட் வரைக்கும் போயிட்டு கரெக்ஷன் வந்து லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கரெக்ஷனுங்கிறது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லாமல் இவன் வந்து கீழே வந்து இந்த எக்ஸிட் ஆகக்கூடிய இருபத்தி ஒன்று அந்த ரேஞ்சுக்கு ஒட்டி அவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய கரெக்ஷனுங்கிறது இந்த இடத்துல இருந்து எய்தர் ஆர் டூ வரைக்குமோ இல்லை ஆர் ஒன் வரைக்குமோ எவ்வளோ தூரத்துக்கான போர் பெர்ஃபார்மன்சஸ் பண்ணியிருக்கிறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கான கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.